கர்த்தர் நல்லவர், ஒவ்வொரு நாளும் வெற்றி. நான் விசுவாசிக்கிறேன், இந்த சனிக்கிழமையும் வெற்றி நாள். இந்த நாளிலே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தர் ஜெயமாய் முடியப்படுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்று யோவான் நாலு நாலு வாசிக்கிறோம், பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். மீண்டும் சேர்ந்து சொல்லுங்க, பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த வார்த்தை அப்படியே நம்புங்க, அப்படியே விசுவாசிங்க, அப்படியே சார்ந்து கொள்ளுங்க. ரோமர் பன்னெண்டு ரெண்டு அடிக்கடி உங்களுக்கு இதுதான் சில நாட்களாகவே நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஒரு மனிதனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படியே இருக்கிறது என்று நாம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழுல வாசிக்கிறோம். இந்த நினைவுகளை நாம் புதிதாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போதான் மனம் புதிதாகிறது. சரி சொல்லுவோம், உலகத்தில் இருக்கிற எனக்குள்ள இருக்கிற ஒரு பெரியவர். எந்த சூழ்நிலை மத்தியிலும் எந்த சவால்கள் மத்தியிலும் நான் சொல்லுகிறேன், கர்த்தரை விசுவாசிக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் நாம் எப்படியா வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்றாங்க, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். விசுவாசிக்கிறீங்களா? அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். பிரச்சனைகளை பார்த்து, சவால்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சேர்ந்து விசுவாசிங்க, சொல்லுங்க, ஜெய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். இந்த வார்த்தையை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கிறவனில் எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், அவர் பயங்கரமானவர், வல்லமை உள்ளவர், அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். சோபடோ அற்புதமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றிலும், திருமணம், பொருளாதாரம், அவருடைய பிள்ளைகள், சரீர சுகம், தொழில, ஊழியம், எது எடுத்தாலும் ஒரே ஒரு விசுவாசிங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். விசுவாசிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகம் பெறுவார்களாக, செழிப்பார்களாக. இந்த நாள் முழுவதும் நீர் அவர்களுக்கு துணை நிற்கிறீரே, அதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இன்றைக்கும் என்றென்றைக்கும் உம்முடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதே, வல்லமையாய் இருக்கிறதே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உதவி செய்யுங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க, சகாயராய் இருங்க கர்த்தாவே. இந்த நாளிலே என் மக்கள் போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பாக இருப்பார்களாக.
ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிப்பார்களாக. கர்த்தருடைய ஜெயமும் கம்பீரமும் இவர்களோட கூட இருக்கட்டும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்கிறோம். எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களுக்குள்ளே நீர் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் வல்லமை பயங்கரமானவராக இருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தை அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும். உம்முடைய வார்த்தை அப்படியே உதவி செய்யட்டும். ஒவ்வொருவரும் செழித்து முன்னேறுவார்களாக. நாங்கள் சேர்ந்து அறிக்கை செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் வெற்றி, daily victory in Jesus name. இயேசு நாமத்தில் நன்றி சொல்லுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Be blessed people. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஒவ்வொரு நாளும் வெற்றி.